நமது பாரத தேசத்துல இப்ப எங்க பார்த்தாலும் ஒரே போர் முரசு கொட்டப்படுறது அப்படின்னு தான் சொல்லணும். நான் காஷ்மீரத்திலையும் வங்கதேசங்கள்லையும் நம்ம சனாதன தர்மத்தை அவலம்பிச்சு இருக்கக்கூடிய சனாதன தர்மிகளுக்கு ரொம்ப ஒரு பயமானது ஏற்பட்டிருக்கு. பல அந்நிய தேசத்து காரால் ஒரு இந்த தர்மத்தை, வைதிகமான தர்மத்தை இடைஞ்சல் பண்ணணும். முக்கியமாக இந்த ஹிந்துத்துவம், ஹிந்துஸ் அப்படின்னு இருக்காளே, இதை நம்ம இடைஞ்சல் பண்ணணும் அப்படின்னு அவ ஒரு சங்கல்பம் பண்ணிண்டு பல காரியங்கள் நடக்கிறது. சமீபத்துல ரொம்ப நம்மளுக்கு வேதனை கொடுக்கக்கூடியதான பல காரியங்கள் நடந்திருக்கு, சம்பவங்கள். இப்படி அதனால கஷ்டத்தை அடைந்தவர்கள் அவர்களுக்கு ஒரு ரக்ஷணம் தேவை, நமக்கும் பாதுகாப்பு தேவை. பாரத தேசத்துல இருக்கக்கூடியதான நம்ம அனைவருக்கும் பாதுகாப்பு தேவை. சத்ரு சைன்யங்களை அடிக்கிறதுக்கு, சத்ருக்கள் நம்ம மேல போர் தொடுத்தா அவளை அடிக்கிறதுக்கு, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு பலம் தேவை. நமது சோல்ஜர்ஸுக்கு எல்லாருக்கும் பலம் தேவை, நல்ல புத்தி கூர்மை தேவை, மனசுல தைரியம் தேவை. நம்ம தேசத்துக்கு ராஜாவாக இருக்கக்கூடியதான ராஜா, ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய அவ எல்லாருக்கும், மினிஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவாளுக்கு எல்லாருக்கும் சரியான எண்ணம் சரியான சமயத்துல தோணணும், சரியான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு தைரியம் வரணும், முடிவு சரியாக அமையணும். இப்படி இது எல்லாத்துக்கும் பகவத் அனுகிரகம் இருந்தாதான் நடக்கும். எல்லாமே எல்லாத்துக்கும் பகவத் அனுகிரகம் ரொம்ப தேவையாக இருக்கு. இந்த சமயத்துல நாம் அவசியம் நரசிம்மரை உபாசனம் பண்ணணும். எல்லாரும், ஒவ்வொரு மனுஷனும் நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணணும். எல்லாருக்கும் தைரியத்தையும் சக்தியையும் சத்ருக்கள் கிட்டேந்து நம்மளை நாம் பாதுகாத்துக்கிறதுக்கு வேண்டியதான உபாயங்களையும் சத்ருக்களுக்கு இடைஞ்சலையும் அவளுடைய புத்தியை மாத்தி விட்டுருவான் பகவான் நரசிம்மன் மூர். என்ன பண்ணுவார்னா, சத்ருக்கள் நம்மளை ஹிம்சிக்கணும்னு நினைக்கிற சத்ருக்களுக்கு கூட அவளோட புத்தியில போய் மாத்தி விட்டு அவளையும் சரியான பாதையில போகும்படி பண்ற அளவுக்கு சக்தி பகவான் நரசிம்மனுக்கு இருக்கு. அவன் நினைச்சா என்ன வேணா முடியும். நம்மளை அடிக்கக்கூடியதான சத்ருக்களை நாசம் பண்றதுக்கும் பகவத் அனுகிரகம், நரசிம்மனுடைய அனுகிரகமானது ரொம்ப தேவைப்படுறது.